ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கபடியை பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. IPL போட்டிக்கு எப்படி இந்தியா முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க, பெரிய ஒரு வரவேற்பு இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு வர ப்ரோ கபடிக்கும் வந்து இந்தியா முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. இந்திய மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பும் இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 6வது சீசன் Pro Kabadi போட்டியானது நடக்க இருக்குது. அந்த போட்டிக்கான ஏலம் இன்று, அதாவது மே 30ஆம் தேதி மும்பையில் வந்து நடக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 442 வீரர்கள் இந்த ஏலத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் 14 நாட்டை சேர்ந்த வீரர்கள் வந்து இந்த ஏலத்தில் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து 58 வீரர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்தவங்க. IPL வந்து எப்படி ஒவ்வொரு அணியும் 3 வீரர்களை தங்களோட அணியில் வந்து தக்க வச்சுக்கிறாங்களோ, அதே மாதிரி இந்த கபடி லீக்ல பார்த்தீங்கன்னா 4 பிளேயர்ஸை ஒவ்வொரு அணியும் தங்களுடைய அணியில் வந்து தக்க வச்சுக்கலாம். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 12 அணிகள் வந்து இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விதிமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா ஃபைனல் பிட் மேட்ச் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த விதிமுறை வந்து வேற ஒன்றும் கிடையாது. IPL போட்டியை பொறுத்த வரைக்கும் RTM card அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ரைட் டு மேட்ச் கார்ட்ஸ் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பொலார்ட் வந்து போன சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் விளையாண்டாரு. அவரை வந்து தக்க வச்சுக்காம மும்பை அணி ஏலத்தில் விட்டுட்டாங்க. டெல்லி டேர்டெவில்ஸ் அணியானது 2018 சீசனுக்கான ஏலத்தில் 5,40,00,000 ரூபாய் கொடுத்து பொலாடை வந்து ஏலத்தில் வாங்கிட்டாங்க. RTM கார்டை யூஸ் பண்ணி மும்பை இந்தியன்ஸ் அணியானது திரும்ப பொலாடை தங்களோட அணியில வந்து இழுத்துக்கிட்டாங்க. இதுதான் வந்து RTM card. இதே தான், ஆனால் பேர் மட்டும் கபடியில் வந்து வேற மாற்றி வச்சிருக்காங்க. ஃபைனல் பிட் மேட்ச் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விதிமுறை போன சீசனில் கபடியில் வந்து கிடையாது. இந்த சீசனில் தான் முதன் முதல்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 25 வீரர்கள் வந்து கபடியில் வந்து இருப்பாங்க. ஒரு பெரிய ஸ்டார் பிளேயராக இருக்கார் அப்படின்னா அவருக்கான ஏலம் வந்து 20 லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இளம் வீரர்களாக இருக்கும் பட்சத்தில் 6,60,000 ரூபாயில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சீசன் கபடி போட்டி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி.